திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஒவ்வொரு நபரும் தனக்கென ஒரு சொந்த வீடு வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். ஆனால் அது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஒருவர் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் தனக்கென ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறையாகவும் ஏக்கமாகவும் இருக்கும். இன்னும் சிலருக்கு சொந்த வீடு குறித்த கனவு அவர்களின் வாழ்நாள் முழுவதும் அது கனவாக மட்டுமே இருக்கும். பல சமயங்களில் ஒருவர் கடுமையாக முயற்சி செய்தும் கூட தனது கனவை நிறைவேற்ற முடியாமல் போகிறது. இன்னும் சிலரோ எத்தனையோ கோவில்களுக்கு சென்று எத்தனையோ பூஜைகள் செய்தும் அவர்களது கனவை நிறைவேற்ற முடியவில்லை. பலரோ தனது சொந்த நிலத்தில் வீடு கட்ட முடியவில்லை என்ற துக்கத்தில் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே 2 பரிகாரங்களை மட்டும் செய்தால் போதும், சொந்த வீடு கனவு நிறைவேறும். இப்போது அந்த 2 பரிகாரங்கள் என்னென்ன, அது செய்யும் முறை என்ன என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். தனக்கென ஒரு சொந்த வீடு வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். பிறகு விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் நினைத்து சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்து அந்த விளக்கை வீட்டில் தென்மேற்கு மூலையில் ஏற்றி வைக்க வேண்டும். முக்கியமாக மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். இரண்டாவது, உங்கள் வீட்டில் காமாட்சி அல்லது கஜலட்சுமி விளக்கு இருக்கிறதா? ஒருவேளை அப்படி இல்லை என்றால் நீங்கள் பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அந்த விளக்கை நன்கு சுத்தம் செய்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து மற்றும் வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்களை அதில் சாத்த வேண்டும். இதனை அடுத்து 5 ரூபாய் நாணயம் ஒன்றினை எடுத்து அதை விளக்கிற்குள் போட்டு அதில் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். இப்போது சிறிய தட்டின் மேல் மஞ்சள் குங்குமம் வையுங்கள். பிறகு அதன் மீது ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து ஏற்கனவே தயாரித்து வைத்து விளக்கை இதன் மீது வைத்து ஏற்ற வேண்டும். தினமும் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் சொந்த வீடு கட்டுவதற்கான கனவு நிறைவாகும். 5 ரூபாய் நாணயம் என்பது குபேரனுக்கு உரியதாகும். எனவே இதை விளக்கில் போட்டு ஏற்றினால் வீடு கட்டுவதற்கான பணம் அல்லது வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமின்றி இந்த விளக்கை நீங்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற 7 கிரகங்களையும் குறிக்கும் நேரத்தில் ஏற்ற வேண்டும். ஏனெனில் இந்த கிரக நேரத்தில் விளக்கேற்றினால் நவகிரகங்களின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.